சென்னை வானகரம் பகுதியில் ஏற்பட்ட இந்த தீ விபத்து தொடர்பான கூடுதல் விவரங்களை தொலைபேசி வாயிலாக அளிப்பதற்காக நம்முடைய செய்தியாளர் கிறிஸ்டோபர் தற்போது இணைந்திருக்கிறார். கிறிஸ்டோபர், சரியாக எந்த இடத்துல இந்த தீ விபத்தானது ஏற்பட்டிருக்கிறது? அங்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த நிறுவனங்களுக்கெல்லாம் இந்த தீ பரவி இருக்கிறதாக சொல்லப்படுது. அங்க இருக்கக்கூடிய கள நிலவரங்களை பதிவு செய்யுங்க.
வணக்கம் மனோஜ். இன்னைக்கு சரியாக ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி வானகரத்துல அந்த பெரிய மீன் சந்தைக்கு அருகில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் ஏசி நிறுவனத்தின் ஸ்பேர் பார்ட்ஸ் தயாரிக்கக்கூடிய ஒரு நிறுவனம் செயல்பட்டு வருகிறது. இந்த நிறுவனத்துல தான் இந்த மிகப்பெரிய தீ விபத்து ஏற்பட்டிருக்கிறது. அதாவது இன்னைக்கு காலையில வந்து வழக்கம் போல ஊழியர்கள் வந்து தன்னுடைய வழக்கமான பணிகளை மேற்கொண்டுட்டு இருக்கும் போது சிறிய அளவிலான ஒரு தீப்பொறி ஏற்பட்டிருக்கிறது. உடனடியாக அந்த நிறுவனத்தில் இருந்த ஊழியர்கள் எல்லாம் வெளியேற்றப்பட்டிருக்கிறாங்க. ஆனா முதல்ல வந்து தீ விபத்து சிறிய அளவுல தான் ஏற்பட்டிருக்கிறது அப்படிதான் அந்த ஊழியர்கள் சொல்றாங்க. உடனடியா தீயணைப்பு துறைக்கும் தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் சற்று நேரத்துல தீ விபத்து ஏற்பட்ட சற்று நேரத்திலேயே அந்த தீ விபத்தானது பெரிய அளவில் ஏற்பட்டிருக்கிறது. அந்த அந்த ஏசி ஸ்பேர் பார்ட்ஸ் தயாரிக்கக்கூடிய அந்த நிறுவனம் நிறுவனம் முழுவதுமாக பரவி இருக்கிறது. தற்போது அந்த காட்சிகளை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ஏன்னா அந்த அளவுக்கு மிகப்பெரிய தீ விபத்து பெரிய அளவில் கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு ஏற்பட்ட உடனே தீயணைப்பு வாகனங்களுக்கெல்லாம் தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தற்போதைய நிலவரப்படி அம்பத்தூர், மதுரவாயல் மற்றும் பூந்தமல்லி இந்த மூன்று தீயணைப்பு நிலையங்களைச் சேர்ந்த தீயணைப்பு வாகனங்கள் அங்கு வரவழைக்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் வந்து தீயை அணைக்கக்கூடிய பணியில ஈடுபட்டு இருக்கிறாங்க. ஸோ இதே மாதிரி தண்ணீர் லாரிகளும், அதாவது தீயணைப்பு வாகனங்களுக்கு உதவக்கூடிய வகையில தண்ணீர் லாரிகளும் அங்க வரவழைக்கப்பட்டிருக்கிறது. முத அதாவது முதல்ல வந்து சிறிய அளவிலான தீ விபத்தை அதை கட்டுப்படுத்திடலாம் அப்படிங்கிற மாதிரி நினைச்சிருக்காங்க. ஆனா வந்து அந்த தீ விபத்து மிகப்பெரிய அளவில் ஏற்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாம அந்த ஸ்பேர் பார்ட்ஸ் ஏசி நிறுவனத்தின் ஸ்பேர் பார்ட்ஸ் கம்பெனிக்கு அருகில் இருக்கக்கூடிய மேலும் இரண்டு சின்ன நிறுவனங்களுக்கும் இந்த தீ விபத்து பரவி இருக்கிறது. மனோஜ்.
நிச்சயமாக கிறிஸ்டோபர், தற்போது வானகரத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த தீ விபத்து தொடர்பான கள நிலவரங்களை பதிவு செஞ்சீங்க. நீங்க தொடர்ந்து இணைப்பில் இருங்க. நீ இந்த செய்தி தொகுப்பை வெங்கடேஷ் தொடர்ந்து வழங்குவார்.
நிச்சயமாக நன்றி மனோஜ். சென்னை அருகே வானகரம் பகுதியில் ஏசி தொழிற்சாலையில் தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. அது தொடர்பான காட்சிகளைத்தான் நாம் தற்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறோம். தீ விபத்து குறித்து அங்கு தீயை அணைக்க தீயணைப்பு துறையினர் இதுவரை வந்ததாக நமக்கு எதுவும் தெரியவில்லை. ஒருவேளை தகவல் தெரிவிக்கப்பட்டு அந்த இடத்தை நோக்கி அவர்கள் வந்து கொண்டிருக்கலாம். இதனிடையே அந்த தீ விபத்து காரணமாக அந்த இடம் முழுவதும் கடும் புகை மூட்டம் காணப்படுகிறது. அருகிலேயே ஏராளமான கார்கள் நிறுத்தப்பட்டிருப்பதால் இந்த தீ அந்த கார்களுக்கும் பரவும் அபாயமும் ஏற்பட்டுள்ளது. இதனிடையே அங்கு களத்தில் இருக்கும் நமது செய்தியாளர் கிறிஸ்டோபரிடம் இது குறித்த கூடுதல் தகவல்களை கேட்கலாம். கிறிஸ்டோபர், சொல்லுங்க, அந்த தீயை அணைப்பதற்கு அங்கு தீயணைப்பு துறையினர் வந்து விட்டார்களா? தற்பொழுது நிலைமை அங்கு எப்படி இருக்குது கிறிஸ்டோபர்?
வணக்கம் வெங்கடேஷ்.
இப்போ அந்த நிறுவனத்தில் ஏசி ஸ்பேர் பார்ட்ஸ் தயாரிக்கக்கூடிய நிறுவனத்தில் தீ விபத்து ஏற்பட்ட உடனேயே தீயணைப்பு துறையினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. கிட்டத்தட்ட தீ வந்து அந்த ஆலை முழுவதும் எரிந்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில மூன்று இடங்கள்ல இருந்து தீயணைப்பு வாகனங்கள் அங்கு வரவழைக்கப்பட்டிருக்கிறது. அம்பத்தூர், மதுரவாயல் மற்றும் பூந்தமல்லி ஆகிய மூன்று இடங்கள்ல தீயணைப்பு வாகனங்கள் வரவழைக்கப்பட்டு தீயை அணைக்கும் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. ஆனால் அவர்களுடைய பணியிலும் கட்டுப்படுத்த முடியாத அளவிற்கு தீ எரிந்து கொண்டிருப்பதால் தீயை கட்டுப்படுத்துவதில் மிகுந்த சிரமம் ஏற்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் தீயணைப்பு வாகனங்களுக்கு உதவக்கூடிய வகையில் தண்ணீர் லாரிகளும் வரவழைக்கப்பட்டிருக்கிறது. முதல் கட்டமாக நான்கு தண்ணீர் லாரிகள் அங்கே வந்திருக்கின்றன. அது மட்டுமில்லாமல் வேறு வாகனங்களுக்கும் வாகனங்களும் வந்து கொண்டிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. முதலில் கட்டு சிறிய அளவிலாக ஏற்பட்ட தீதான் அந்த ஆலை முழுவதும் பரவி இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் அந்த ஆலைக்கு அருகில் இருக்கக்கூடிய மேலும் இரண்டு சிறிய நிறுவனங்களுக்கு தீ பரவி இருக்கிறது. அருகில் சில குடியிருப்புகளும் இருப்பதால் அங்குள்ள மக்கள் அச்சமடைந்திருக்கிறார்கள். நல்ல வேளையாக இந்த தீ விபத்து ஏற்பட்டவுடன் அங்கிருந்த அந்த ஆலையில் இருந்த ஊழியர்கள் அனைவரும் அவசரமாக வெளியேற்றப்பட்டிருக்கிறார்கள். அதனால் தற்போதைய நிலவரப்படி அந்த தீ விபத்தினால் யாருக்கும் எந்த விதமான பாதிப்பும் ஏற்படவில்லை என்கிற தகவல் தெரிய வந்திருக்கிறது. வெங்கடேஷ்.
நிச்சயமாக களத்திலிருந்து நீங்கள் அளித்த கூடுதல் தகவல்களுக்கு நன்றி கிறிஸ்டோபர். வானகரம் பகுதியில் ஏசி தயாரிக்கும் தொழிற்சாலையில் பயங்கர தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. அது தொடர்பான காட்சிகளைத்தான் நாம் தற்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறோம். தீ விபத்து காரணமாக அந்த பகுதி முழுவதுமே புகைமூட்டமாக காணப்படுகிறது. தீயை அணைக்கும் பணியில் தீயணைப்பு துறையினர் தீவிரமாக ஈடுபட்டு வருகிறார்கள். ஒன்றுக்கும் மேற்பட்ட தீயணைப்பு வாகனங்கள் அந்த இடத்திற்கு வந்து சேர்ந்துள்ளன. தீயணைப்பு வீரர்கள் தீயை அணைக்க கடுமையாக போராடி வரும் காட்சிகளை தான் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த தீ விபத்து காரணமாக அந்த பகுதி முழுவதுமே புகைமூட்டமாக காணப்படுகிறது. வானகரம் அருகே ஏசி தயாரிப்பு தொழிற்சாலையில் பயங்கர தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை அங்கிருக்கும் நமது செய்தியாளரிடம் கேட்போம். அன்சாரி, சொல்லுங்க, இப்பொழுது தற்பொழுது நிலைமை அங்கே எப்படி இருக்கிறது? தீயை வந்து கட்டுக்குள் கொண்டு வரப்படுமா? எத்தனை தீயணைப்பு வாகனங்கள் அங்கு வந்து இருக்கின்றனர்? வேறு என்ன மாதிரியான ஏற்பாடுகள் அங்கு இருக்கிறவர்களை வெளியேற்ற செய்யப்பட்டுள்ளது? தீயை கட்டுப்படுத்த வேறு என்ன மாதிரியான ஏற்பாடுகள் எல்லாம் செய்யப்பட்டுள்ளது? அது குறித்த தகவல்களை சொல்லுங்க அன்சாரி.
வெங்கடேசன், இந்த நிறுவனமானது குளிர்சாதன பெட்டியின் புறப்பகுதியை தயாரிக்கக்கூடிய நிறுவனமாக இருக்கிறது. போரூர் சுங்கச்சாவடி அருகே மேட்டுக்குப்பம் என்கிற பகுதியில் இந்த நிறுவனம் இருக்கிறது. இந்த பகுதியில் இந்த நிறுவனத்தில் சுமார் நூற்றி அறுபது பேர் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்று காலை பதினொன்றரை மணி அளவில் இங்கு மின்கசிவு காரணமாக இந்த தீ விபத்து ஏற்பட்டிருக்கிறது. இந்த மின்கசிவு காரணமாக தீ விபத்து ஏற்பட்ட உடனேயே இங்கு இருக்கக்கூடிய தொழிலாளர்கள் அனைவருமே வெளியேற்றப்பட்டு விட்டார்கள். மேலும் இது தொடர்பாக இந்த நிறுவனத்திற்கு அருகில் உள்ள நிறுவனத்தில் வேலை செய்யும் கமருதீன் என்பவர் நம்முடன் இருக்கிறார். அவரிடம் கேட்கலாம். சார், இந்த தீ விபத்து பத்தி சொல்லுங்க, என்ன மாதிரியான இந்த சம்பவம் எப்படி நடந்துச்சு, அதை பத்தி சொல்லுங்க சார்.
சார், காலையில் ஒரு லெவன் ஃபார்ட்டி ஃபைவ் இருக்கும். அப்போ திடீர்னு வந்து கரண்ட் கட் ஆச்சு. அதுக்கு அதுக்கு முன்னாடி இது கொஞ்சம் அவுட்ரு ஏரியாங்கிறதுனால சுற்றியும் எதுவும் பக்கத்தில் கம்பெனி இல்லை, ஒரு சில கம்பெனிங்க மட்டும்தான் இருக்குது. அதனால் யாருக்கும் தெரிய வாய்ப்பில்லை. கரண்ட் ஒரு பதினொன்னே முக்கால் போனதுக்கப்புறம் தான் வந்து எல்லாருமே சடனாக வந்து வெளியில் வந்து பார்க்க ஆரம்பித்தோம். புகை வர ஆரம்பிச்சிச்சு. பதினொன்னே முக்கால் எனக்கு தெரிஞ்சு வந்து அதுக்கு ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி ஸ்டார்ட் ஆகிருக்கலாம். ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா அந்த கம்பெனியோட ஒரு பகுதி மட்டும்தான் எரிஞ்சிக்கிட்டு இருந்தது. பட் உள்ளே இருக்க எல்லாமே வந்து பிளாஸ்டிக் ஐட்டம், எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம் அப்படிங்கிறதுனால வந்து க தீயை வந்து ஒரு ரெண்டு மூணு வண்டிங்க இனிஷியலாக வந்துட்டாங்க. தீயணைப்புத்துறை இமீடியட்டாக வந்தாங்க. வந்த பிறகும் யாராலையும் வந்து இதை கட்டுக்குள்ளே கொண்டு வர முடியல. ஏன்னா உள்ளே இருந்த ஐட்டம் எல்லாமே பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ். ஒரு
தொழிலாளர்கள் எவ்வளவு பேர் இருந்தாங்க? அவங்க யாருக்காவது ஏதாவது இன்ஜுரி எதுவும் ஏற்பட்டிருக்கா?
இல்லை, எனக்கு தெரிஞ்சு ஒரு நூற்றறுபது பேர் வேலை பார்க்குறதா கேள்விப்பட்டோம். பட் அத்தன்டிகேஷனாக வந்து எவ்வளோ பேர் இருக்காங்கிறது கன்ஃபார்மாக தெரியல. பட் நூற்றி அறுபது பேரும் எல்லாரும் வெளியில் வந்துட்டாங்க. அந்த எம்ப்ளாயிஸ்க்கெலாம் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு ஒரு பாதி எனக்கு தெரிஞ்சு வந்து ஒரு பாதி பாதி தயாரிக்கப்பட்ட பொருட்கள் வந்து வெளியே கொண்டு வரப்பட்டன. ப்ளஸ் மக்களுங்களும் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கிளியர் பண்ணி எல்லாம் எடுத்துகிட்டு வந்தாங்க. இன்னும் எவ்வளோ பொருள் சேதம் ஆயிருக்கு என்ன அப்படிங்கிற டீட்டெயில்.
இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா கோயம்பேடு, மதுரவாயல், பூந்தமல்லி உள்ளிட்ட நான்கு பகுதிகளைச் சேர்ந்த வாகனங்கள் தீயணைப்பு துறையினர் வந்து தொடர்ந்து தீயை அணைத்துக் கொண்டிருக்கிறார்கள். சென்னை குடிநீர் வாரியத்திலிருந்து தண்ணீர் கொண்டு வரப்பட்டு தொடர்ந்து தீயை அணைக்கும் முயற்சி தீவிரமாக மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. கோடிக்கணக்கான ரூபாய் அளவில் பொருட்சேதம் ஏற்பட்டிருக்கும் என்று இங்கு இருக்கிறவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். மேலும் தொடர்ந்து தீயணைப்பு வீரர்கள் போராடி வருகிறார்கள். இந்த பகுதியில் இங்கிருந்து எழக்கூடிய அந்த புகை, கண்ணாடி பொருட்கள் நிறைய இருப்பதனால் எழக்கூடிய புகை இந்த பகுதியில் சுவாச பிரச்சனையை ஏற்படுத்தி இருக்கிறது. இங்கே குழுமி இருக்கும் மக்கள் சாதாரணமாக மூச்சுவிடக்கூட முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. போரூர் நெடுஞ்சாலை இந்த பகுதியில் இருப்பதால் இங்கு செல்லக்கூடிய வாகன ஓட்டிகள் முன்னே வரக்கூடிய வாகனங்களை பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. இந்த கரும்புகை காரணமாக கண் எரிச்சலும் ஏற்பட்டிருக்கிறது. இருசக்கர வாகனங்களில் செல்வோர் மிகுந்த சிரமத்துக்கு உள்ளாகி இருக்கிறார்கள். அதே போல இந்த வாகனங்களில் செல்லக்கூடியவர்கள் எதிரில் வரும் வாகனத்தை பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலையிலும் இந்த கண்ணெரிச்சல் காரணமாகவும் இந்த பகுதியில் போக்குவரத்து பெருமளவில் பாதிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து தீயணைப்பு வீரர்கள் தண்ணீரை பாய்ச்சி தீயை அணைக்கும் முயற்சியில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். அந்த காட்சிகளை நாம் நேரடியாக பார்க்க முடிகிறது. தீயானது கட்டுக்குள் வராமல் தொடர்ந்து எரிந்து கொண்டே இருக்கிறது. அவர்களும் தொடர்ந்து அந்த முயற்சியை மேற்கொண்டு இருக்கிறார்கள். தீயை அணைப்பதற்கான அனைத்து வகை முயற்சிகளும் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. ஒரே ஒரு பகுதி மட்டும் தீயை சற்று அணைத்திருக்கிறார்கள். ஆனாலும் கூட கண்ணாடி பொருட்கள், மின்சாதன பொருட்கள், பிளாஸ்டிக் பொருட்கள் இருப்பதனால் தீ கொழுந்து விட்டு தொடர்ந்து எரிந்து கொண்டே இருக்கிறது. இந்த புகையும் மிகுந்த எரிச்சலையும் ஒரு அசாதாரண சூழ்நிலையையும் இந்த பகுதியில் ஏற்படுத்தி இருக்கிறது. வெங்கடேஷ்,
சும்மா ஏற்கனவே நம்ம இப்போ அந்த பகுதிவாசி கிட்ட நீங்க கேட்டுக்கிட்டு இருக்கும்போது அவர் சொன்னாரு, இந்த தீ விபத்து ஒரு பதினொன்றரை மணிக்கு ஏற்பட்டதாகவும், இப்போ ஏற்கனவே மணி பன்னெண்டரை ஆயிடுச்சு, ஒரு மணி நேரமாக அந்த தீயை கட்டுப்படுத்த முடியல. இந்த நிலையில கூடுதல் வாகனங்களை அந்த இடத்திற்கு வரவழைக்கப்பட்டிருப்பது தொடர்பாக ஏதாவது தகவல் வெளிவந்திருக்கா? இது தவிர அங்க வந்து ஏறக்குறைய எல்லா தொழிலாளர்களும் வெளியேற்றப்பட்டதாக சொன்னாலும் கூட நூற்றி அறுபது தொழிலாளர்கள் அந்த தொழிற்சாலையில வேலை பார்த்திருக்காங்க. அவர்கள் அனைவருமே வெளியேற்றப்பட்டு விட்டதாக உறுதிப்படுத்தப்பட்டு விட்டதா? அன்சாரி,
வெங்கடேஷ், இந்த பகுதியில் பார்த்தோம்னா நான்கு பகுதிகளில் உள்ள, அதாவது கோயம்பேடு, அம்பத்தூர், வானகரம், பூந்தமல்லி உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள தீயணைப்பு துறையினர் தொடர்ந்து தீயை அணைக்க போராடி வந்த போராடி வருகின்றனர். தொடர்ந்து தண்ணீரை பீச்சி தீயை அணைக்க முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். கரும்புகை எழுந்து கொண்டிருக்கிறது. இந்நிலையில் இந்த நிறுவனத்தில் வேலை செய்த நூற்றி அறுபது பேரும் பத்திரமாக வெளியேற்றப்பட்டு விட்டதாக இங்குள்ள பகுதி மக்கள் தெரிவிக்கிறார்கள். அதாவது ஒரு பதினொன்றே முக்கால் பதினொன்றரை பதினொன்றே முக்கால் மணி அளவில் தீ விபத்து ஏற்பட்ட உடனேயே அனைவரும் வெளியேற்றப்பட்டு விட்டதாக தெரிவிக்கிறார்கள். ஆனால் அதிகாரப்பூர்வமாக இதுவரை எத்தனை எத்தனை பேர் வெளியேற்றப்பட்டிருக்கிறார்கள், நிறுவனத்தைச் சேர்ந்த அனைவரும் வெளியே வந்து விட்டார்களா, ஏதேனும் காயங்களோ அல்லது உயிர் சேதமோ ஏற்பட்டிருக்கிறதா என்பது குறித்த தகவல் இன்னும் வெளியிடப்படவில்லை. ஏனென்றால் உள்ளே இந்த நிறுவனத்தின் உள்ளே செல்ல முடியாத ஒரு சூழ்நிலை தற்போது நிலவுகிறது. அதிக அளவிலான வெப்பமும் புகையும் தொடர்ந்து இந்த நிலையை மிகவும் மோசமானதாக ஆக்கி கொண்டிருக்கிறது இந்த பகுதியை. எனவே உள்ளே செல்ல முடியாமல் சுற்றி நான்கு புறங்களில் இருந்தும் தீயணைப்புத்துறையினர் தீயை அணைக்கும் முயற்சியில் ஈடுபட்டு வருகிறார்கள். தொடர்ந்து பொதுமக்களும் இந்த முயற்சியில் ஈடுபட்டிருப்பது தெரிய வருகிறது. இந்த இங்கு அருகாமையில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் கூட இங்கே வந்து அந்த தண்ணீர் வண்டியிலிருந்து தண்ணீரை பாய்ச்சக்கூடிய ஒரு காட்சியை நாம் பார்க்க முடிகிறது. எனவே பகுதி இந்த பகுதியில் தீயணைப்பு வாகனம் விரைவாக வந்து சேர முடியாத ஒரு சூழ்நிலையும் இருக்கிறது. மூன்று புறங்கள் இந்த கால்வாய்கள் கழிவுநீர் கால்வாய் இருப்பதனால் எளிதாக வாகனம் உள்ளே வர முடியாத ஒரு நிலை இந்த பின்புறமாக இருக்கிறது. அந்த போரூர் நெடுஞ்சாலை ப பகுதியில் வர முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கிறது. மற்ற மூன்று புறங்களிலும் வாகனங்களை வைத்து தண்ணீர் பை பீச்சிக் கொண்டிருக்கிறார்கள். அங்கேயும் போதுமான அளவிற்கு இந்த வாகனங்களை நிறுத்த முடியாத ஒரு நிலை இருக்கிறது. எனவே இந்த புகை காரணமாக தொடர்ந்து அணைக்கும் முயற்சியில் தீவிரமாக ஈடுபட்டு வருகிறார்கள். ஏறத்தாழ ஒரு மணி நேரமாக இந்த முயற்சி தொடர்ந்து கொண்டிருக்கிறது. வெங்கடேஷ்,
அன்சாரி, இந்த தீ விபத்து காரணமாக அந்த பகுதியில் ஏதாவது போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருக்கிறதா? போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருந்தால் அதனை வந்து கட்டுப்படுத்துறதுக்கு மாற்று ஏற்பாடுகள், அதாவது மாற்று வழியில போக்குவரத்து ஏதாவது திருப்பி விடப்பட்டிருக்கா? அது குறித்த தகவல் ஏதாவது தெரிந்தா சொல்லுங்க.
போக்குவரத்து நெரிசல் என்பது இல்லை, ஆனால் போக்குவரத்து அந்த வாகனங்களை ஓட்டிச் செல்பவருக்கு மிகுந்த சிரமம் ஏற்பட்டிருக்கிறது. போக்குவரத்து வழக்கமாக இந்த போரூர் நெடுஞ்சாலையில் வழக்கமாக வாகனங்கள் வந்து சென்று கொண்டிருக்கும். ஆனால் தற்பொழுது ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த கரும்புகை காரணமாக அந்த குறிப்பிட்ட அந்த போரூர் போரூர் சுங்கச்சாவடிக்கு முன்னதாக இருக்கக்கூடிய அந்த பாலத்தை கடந்து செல்லக்கூடிய வாகன ஓட்டிகள் அனைவருமே மிகுந்த சிரமத்திற்குள்ளாகி இருக்கிறார்கள். கரும் புகை சூழ்ந்துள்ளதால் மேகம் போன்று வெயிலையே மறைக்கக்கூடிய அளவிற்கு அந்த கரும்புகையானது இருக்கிறது. எனவே இந்த பகுதியை கடந்து செல்ல இருசக்கர வாகன ஓட்டிகளும் நான்கு சக்கர வாகன ஓட்டிகளும் மிகுந்த சிரமத்திற்குள்ளாகி இருக்கிறார்கள். மேலும் பல்வேறு கண்டெய்னர்கள் எனப்படும் பெரிய லாரிகளும் இந்த சாலை வழியாக தொடர்ந்து சென்று கொண்டும் வந்து கொண்டும் இருக்கும். அவர்களுக்கும் மிகுந்த இடைஞ்சல் ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பிட்ட இந்த பகுதியை கடந்து செல்லும் பொழுது ஏற்படக்கூடிய இந்த புகை, சுவாச சுவாசம் முட்டுவது மற்றும் கண் எரிச்சல் உள்ளிட்டவை வாகன ஓட்டிகளை மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகி இருக்கிறது. வெங்கடேஷ்.
நிச்சயமாக அன்சாரி, இப்போ இது தவிர அங்கு வந்திருக்கும் தீயணைப்பு துறை அதிகாரிகள் கிட்ட இது குறித்து ஏதாவது கேட்டீங்களா? அதாவது இந்த தீயை அணைக்க இன்னும் எத்தனை மணி நேரங்கள் ஆகலாம், கூடுதல் வாகனம் தேவைப்படுகிறதா, அவ்வாறு தேவைப்பட்டால் கூடுதல் வாகனங்கள் வரவழைப்பதற்கு தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறதா, இது குறித்து அங்குள்ள தீயணைப்புத்துறை அதிகாரிகள் ஏதாவது தெரிவித்தார்களா?
வெங்கடேஷ், இந்த தீயானது கடந்த ஒரு மணி நேரமாக எரிந்து கொண்டிருக்கிறது. எனவே தொடர்ந்து முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு கொண்டிருக்கின்றன. தீயானது கட்டுக்குள்ளாக இன்னும் வரவில்லை. எனவே இங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகள் தொடர்ந்து தீயை அணைக்கும் முயற்சியில் தீவிரமாக இருக்கிறார்கள். மேலும் இந்த முயற்சியின் போது அவர்கள் பொதுவாகவே எந்த ஒரு கருத்தையும் தெளிவு வெளிப்படுத்துவது கிடையாது. தீ கட்டுக்குள்ளாக வந்த பின்னர் எவ்வளவு நேரத்தில் இது முழுமையாக முடிவடையும் என்று உறுதியாக தெரிந்த பின்னரே இது குறித்து ஏதேனும் அவர்கள் பேசுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே தற்போது வரை தீயை எவ்வாறு கட்டுக்குள் கொண்டு வருவது, எவ்வளவு நேரம் ஆகும் என்பது உள்ளிட்ட பல்வேறு ஆலோசனைகளுடன் அவர்கள் தொடர்ந்து தீயை அணைக்கும் முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இந்த கரும்புகை காரணமாகவும் தீயை அணைக்கும் முயற்சியானது சற்று மந்த நிலை அந்த வீரர்கள், தீயணைப்பு வீரர்களுக்கு ஒரு மிகுந்த சவாலாக இருக்கிறது. எனவே அவர்களும் அந்த கரும்புகைக்கு மத்தியில் மிகுந்த போராட்டத்தோடு தீயை அணைப்பதற்கான முயற்சியில் தொடர்ந்து ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். ஒரு மணி நேரத்திற்கு மேலாக எரிந்து கொண்டிருக்கும் தீ இன்னும் கட்டுக்குள்ளாக வரவில்லை என்பதே மிகப்பெரிய சவாலான விஷயம்தான். எனவே தொடர்ந்து இவர்கள் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். வெங்கடேஷ்.
அன்சாரி, தீ மற்ற பகுதிகளுக்கு பரவாமல் இருப்பதற்கான ஏற்பாடுகள், அந்த பகுதியில எளிதில் தீப்பற்றக்கூடிய பொருட்கள், குறிப்பாக அங்கே ஏராளமான கார்கள் நிற்க வைக்கப்பட்டிருந்தது, அதெல்லாம் வந்து அகற்றப்பட்டு விட்டதா?
வெங்கடேஷ், இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா இது ஒரு தனியான ஒரு நிறுவனம், தனியாக இந்த நிறுவனம் தனியாக ஒரு பகுதியில் இருக்கிறது. எனவே இதை சுற்றி வெட்ட வெளிகள் இருக்கின்ற ஒரு காரணத்தினால் அவர்கள் வந்து தீ வந்து அருகாமையில் பரவுவதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு. இந்த தொழிற்சாலையை சுற்றி தொழிலாளர்கள் தங்கி இருக்கக்கூடிய குடிசைகள் தான் இருந்தன. அவைகளும் சரி செய்யப்பட்டு அவ அங்கு இருக்கக்கூடிய அந்த தொழிலாளர்களும் வெளியேற்றப்பட்டிருக்கிறார்கள், பாதுகாப்பான இடத்திற்கு நகர்த்தப்பட்டிருக்கிறார்கள். ஆனாலும் தீ தொடர்ந்து கொழுந்துவிட்டு எரிந்து கொண்டிருக்கிறது. அருகாமையில் வேறு எந்த பகுதிக்கும் பரவாத ஒரு நிலையை வந்து அந்த கட்டுக்குள் கொண்டு வரக்கூடிய ஒரு சூழ்நிலையை இந்த தீயணைப்புத்துறை வீரர்கள் எடுத்திருக்கிறார்கள். ஆனாலும் இந்த கரும்புகை என்பது ஒரு மிகப்பெரிய சவாலாக இருப்பதனால் தொடர்ந்து அதற்கான முயற்சிகளையும் மேற்கொண்டிருக்கிறார்கள். வெங்கடேஷ்.
நிச்சயமாக அன்சரி, நாம் தற்பொழுது அந்த காட்சிகளை பார்த்து கொண்டிருக்கும் பொழுது ஏறக்குறைய அந்த தொழிற்சாலையினுடைய ஒரு முப்பது சதவீத பகுதி முழுவதுமாக எரிந்து முற்றிலும் நாசமடைந்து விட்ட ஒரு நிலையை தான் நாம் பார்க்கிறோம். இனிமேல் மீ மிச்சம் இருக்கிற அந்த ஒரு அறுபது சதவீத பகுதிகளாவது காப்பாற்றப்படுமா? அது குறித்து வந்து தீயணைப்புத்துறை அதிகாரிகள் வந்து என்ன மாதிரியான ஒரு நம்பிக்கையை தெரிவித்திருக்கிறார்கள்? முழு உடனடியாக இந்த தீ கட்டுப்படுத்தப்பட முடியுமா? கூடுதல் வாகனங்களுக்கு வந்து அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறதா? அது குறித்து சொல்லுங்க அன்சரி.
அந்த தீயணைப்பு வாகனங்கள் தொடர்ந்து தீயை அணைத்துக் கொண்டிருக்கின்றன. அவற்றிற்கு தேவையான தண்ணீர் சென்னை குடிநீர் வாரியம் வாரியத்தின் ஒப்பந்த ஊர்திகள் மூலமாக தொடர்ந்து வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. ஏறத்தாழ நாற்பது சதவீதத்திற்கும் மேலான பகுதிகள் தீயில் எரிந்து நாசமாகிவிட்டன. மீதம் இருக்கின்ற பகுதிகளும் தொடர்ந்து தீ பரவி வருவதால் அவற்றை அணைக்கும் முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். பெரும்பாலும் பொருட்கள் பார்த்தோமானால் ஐம்பது விழுக்காட்டிற்கும் மேலான பொருட்கள் இங்கு சேதமாகிவிட்டன. மீதம் இருக்கும் பொருட்கள் அது காப்பாற்றப்படுமா என்பது இங்கே தீயை அணைத்த பிறகுதான் தெரிய வரும். மே ஏற்கனவே தற்பொழுது சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகள் அனைத்துமே தீ ஓரளவிற்கு கட்டிற்குள் வந்தாலும் கூட இந்த நிறுவனத்தின் மையத்தில் எந்த மாதிரியான சூழல் நிலவுகிறது, அங்கே தீ எந்த அளவிற்கு பரவி இருக்கிறது என்பது குறித்து இன்னும் முழுமையாக தெரியப்படவில்லை. எனவே தொடர்ந்து நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம், இங்கே அந்த கட்டடத்தின் உள்ளே தொடர்ந்து தீ எரிந்து கொண்டுதான் இருக்கிறது. தீயணைப்புத்துறை வீரர்களும் தொடர்ந்து போராடி வருகிறார்கள். தீயணைப்புத்துறை வீரர்கள் உள்ளே சென்று இந்த தீயை அணைக்க முடியுமா என்கிற மாதிரியான முயற்சிகளையும் தொடர்ந்து மேற்கொண்டு வருகிறார்கள். எனவே அவர்களுடைய அந்த போராட்டமானது அங்கே நடந்து கொண்டிருக்கிறது. அவர்கள் தொடர்ந்து இந்த சுற்றுச்சுவரை உடைத்து உள்ளே நுழைந்து தீயை அணைக்கும் போராட்டத்தின் முயற்சியிலும் ஈடுபட்டிருக்கிறார்கள். தொடர்ந்து எல்லா பகுதியிலும் தீ இருப்பதனால் எந்த பகுதி வழியாக உள்ளே செல்வது, தீ குறைவாக இருக்கும் பகுதி வழியாக உள்ளே சென்று அவற்றை அணைக்க முயற்சி உள்ளிட்ட பல்வேறு முயற்சிகளை அவர்கள் மேற்கொண்டு கொண்டிருக்கிறார்கள். இங்கே உள்ளே இருக்கக்கூடிய பொருட்கள் பிளாஸ்டிக் பொருட்களும் எலக்ட்ரானிக் பொருட்களும் இருப்பதனால் உள்பகுதியிலும் தீ அதிகமாக இருக்கும் என்கிற ஒரு அச்சமும் இருக்கிறது. எனவே தொடர்ந்து அவர்கள் அந்த தீயை அணைப்பதற்கான போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். வெங்கடேஷ்.